கோவை புளியகுளம் விநாயகர் கோவில் ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய விநாயகர் கோவில். ஒரே கல்லில் செஞ்ச மிகப்பெரிய விநாயகர் கோவில் அந்த புளியகுளம் விநாயகர் கோவில். அந்த விநாயகர் கோவில் பேருந்து நிறுத்தம்ல ஒரு மதுக்கடைகளை இந்த அரசாங்கம் நிறுவி இருக்கு. இதனால என்ன பாதிப்பு வருது அப்படின்னா, அந்த மதுக்கடையில் குடிச்சிட்டு எல்லாம் பேருந்து நிறுத்தத்திலே வந்து படுத்து உறங்குறாங்க, அங்கேயே உட்காந்துக்கிறாங்க. இதனால பொதுமக்கள் வந்து பெரிய அளவில் பாதிப்படைகிறாங்க, குறிப்பாக பெண்கள் அதிக அளவில் பாதிப்படைகிறாங்க. இது குறித்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்த போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அலட்சியப்படுத்துகிறாங்க. நம்ம கூடுதலாக ஒரு கோரிக்கை வச்சுருந்தோம். என்ன கோரிக்கைன்னா, அந்த பகுதியில் அந்த பேருந்து நிறுத்தம் பக்கத்தில் கூடிய அந்த மதுக்கடையை அகற்றி விட்டு அதே பகுதியில் போதை மறுவாழ்வு மையம் அமைச்சுத்தாங்க அப்படின்ற ஒரு கோரிக்கையை நாங்கள் முன் வச்சுருந்தோம். ஒருங்கிணைந்த கோவை மாவட்டத்துக்குன்னு மெடிக்கல் காலேஜில் ஒரு போதை மறுவாழ்வு மையம் இருக்குல்ல, அது போதாதான்னு கேட்குறாங்க. வீதிக்கு வீதி டாஸ்மாக் கடையை திறந்து வச்சிருக்கிறாங்க. ஆனால் போதை மறுவாழ்வு மையம் அப்படின்னு ஒன்றே ஒன்று தான் வச்சிருக்கிறாங்க. அப்போது இந்த அரசு மக்களை குடிக்க வைக்கணும்னு நினைக்குதா, இல்லை மக்களை குடி அந்த பழக்கத்திலிருந்து விடுபட்டு அவங்கள நிம்மதியாக வாழ வைக்கணும்னு இந்த அரசு நினைக்குதா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அந்த பகுதியில் அந்த பேருந்து நிறுத்தம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மதுக்கடைகளை அகற்றாவிட்டால் நாங்கள் நாம் தமிழர் கட்சி சார்பாக தொடர்ச்சியாக போராட்டத்தை முன்னெடுப்போம் அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன்.